அனைவருக்கும் வணக்கம். நற்சிந்தனைகள். மனிதர்களின் நிறங்களை வைத்து மனங்களை அறிய முடியாது. அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும். நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். சுற்றி இருப்பவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள், கற்றுக்கொள். தீர்மானிப்பது உன் சுயமாக இருக்கட்டும். விழுந்துவிட்டோம் என்று கண்ணீர் சிந்துவதை விட எழுந்துவிட்டேன் என்று கூறி புன்னகை செய். இவ்வுலகில் உன்னை வெல்ல யாராலும் முடியாது. வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது. எண்ணங்களை மாற்றுவதன் மூலம் நீ உன் உலகத்தையே மாற்றலாம். வாழ்க்கை பிடிக்கவில்லை என வெறுத்து விடாதீர்கள். வாழும் வாழ்க்கைக்கு உங்களை விரும்ப கற்றுக்கொடுங்கள். யோசிக்காமல் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னை யோசிக்க வைக்கும். நீங்கள் உண்மையிலேயே வாழ்க்கையை விரும்புகிறீர்கள் எனில் நேரத்தை வீணாக்காதீர். நேரங்களால் உருவானதே வாழ்க்கை. இருப்பதை கொண்டு எளிமையுடன் வாழலாம் என்கிற மனநிலைதான் மனிதனுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். விழிப்பதற்கே உறக்கம், எழுவதற்கே வீழ்ச்சி, வெல்வதற்கே தோல்வி, வாழ்வதற்கே வாழ்க்கை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.